Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம முத்துவும் மீனாவும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. நகையை திருட இருந்தவங்களை கண்டுபிடிச்சு அவங்கள ஓட ஓட தெறிக்க விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தில் ஈடுபடும் போது நம்ம மீனாவுக்கு கையில் நல்ல பலமாக ஒரு காயம் பட்டுருச்சு. அதனால் நம்ம முத்து அவரோட கர்ச்சிஃபை எடுத்து கட்டி அவங்கள சேஃபாக பார்த்துக்கிறாங்க. இவங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, என்னமோ நடந்துட்டு போகுது அப்படின்னு விஜயா வழக்கம் போல் குறை சொல்கிறாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாருமே, ஏன் மனோஜும் ரோஹிணியும் கூட பரவாயில்ல, எவ்வளோ போல்டாக மீனா இதை ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இந்த கல்யாணத்தை சொந்த வீட்டு கல்யாணமாக வந்து பார்த்தாங்க. அதனால் எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க. திருஷ்டி வந்த மாதிரி நம்ம ரோஹிணியோட விஷயம் முத்து மீனாவுக்கும் அண்ணாமலைக்கும் தெரிஞ்சிருச்சு. இந்த கல்யாணத்தில் எல்லாத்துலேயும் தலைமை தாங்கி பண்ணிட்டு இருக்கிறது அந்த கறிக்கடைக்காரர் மணி தான். அவர் ஏன் இங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். இப்போது நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் மாலை போடணும், இப்படி ஒரு விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் அவங்க வராங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் கையில் மாலையை தொப்புன்னு கீழே போடுறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது முத்துவும் மீனாவும். பயத்தில் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. முக்கியமான விஷயம் கிச்சனில் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன், நான் போய் பார்க்குறேன், கருகிருச்சுன்னா அப்புறம் தேவையில்லாமல் குழப்பம் வந்துடும் அப்படின்னு ஓடிடுறாரு. என் எதுவுமே புரியல பரசு அங்கிளுக்கு. சரி ஓகே நம்ம பார்க்கலாம் இன்னொரு முறை அப்படின்னு, வேணா இவங்களை அங்கே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு முத்துவையும் மீனாவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது அவருக்கு பொண்ணு வந்து ஏதோ அழுதுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பரசு அங்கிளை கூப்பிட்டதா அவர் அங்கே போயிடுறாரு. கிச்சனில் தான் இருக்காரு, நீங்கள் போயிட்டே இருங்க நான் வந்துடுறேன், அவள் எங்களை விட்டு பிரியறதை நினச்சி வருத்தப்படுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரசு அங்கிள் அங்கே போயிடுறாரு. இப்போ முத்துவும் மீனாவும் கிச்சனுக்கு போய் பார்த்தா அங்கே இருக்கிறது வேற யாரும் இல்லை, கறிக்கடைக்காரர் மணி, அதாவது ரோஹிணியோட மாமாவா நடிக்க வந்தவர். ஸோ அவரை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஏ நீங்கள் எப்படி இங்கே இங்கே எப்படி வந்தீங்க நீங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கர கேள்விகள். அந்த கேள்வி எதுக்குமே அவர்கிட்ட பதில் இல்லை. அப்படியே தட்டு தடு மாதிரி பயத்தில் வந்து நிற்கிறாரு. எதார்ச்சியாக அந்த சுடு தண்ணி குடிச்ச அந்த டம்ளரை கொடுக்கறதுக்காக நம்ம அண்ணாமலை அங்கே வரும்போது மூணு பேருமே அவரை பார்த்துடுறாங்க. இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட எல்லாமே தனியாக விளக்கமாக சொல்கிறேன், தயவு செஞ்சு இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணிடாதீங்க அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ரசத்தை இறக்கிறங்கப்பா, அஞ்சு நிமிஷம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. அப்போ தான் வேற வழியே இல்லாமல் உண்மையை சொல்கிறாங்க. உங்கள் வீட்டு மருமகளோட மாமாவா நான் நடிக்க தான் வந்தேன், நிஜமாவே எனக்கு துபாய் எந்த பக்கம் இருக்கணும் தெரியாது, மலேசியா எந்த பக்கம் இருக்கணும் தெரியாது, அந்த பொண்ணு ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்ககிட்ட பொய் சொல்கிறான்னு தெரியும், ஆனால் அந்த பொண்ணோட வாழ்க்கைக்காக நானும் உங்கள் அவ கூட சேர்ந்து நடிச்சிட்டேன். எனக்கு நடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், நான் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், அதனால் அவங்க ஃபஸ்ட்டு என்னை ஏமாற்றி தான் நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்ச நாள்லேயே உண்மை தெரிஞ்சிருச்சு. உண்மை தெரிஞ்சு அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்ககிட்ட அவங்க எங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லலை, பட் பொய் சொல்கிறாங்கன்றது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையாச்சே அப்படின்னு தான் நான் அவங்களுக்காக பொய் சொல்ல வந்தேன். கடைசியாக இதோட சாப்டர் க்ளோஸ் பண்ணிடலாம், இனிமேல் நீங்கள் வர முடியாது, வர தேவையில்லை அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்க அப்பா இறந்துட்டதாக சொல்லி நான் அந்த ட்ராமா பண்ணேன். ஆனால் இது எல்லாமே பொய் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு முத்து அடிக்க போகிறாரு. அண்ணாமலை தடுத்து, இரு பேசிகிட்டு இருக்கேன்ல, பெரியவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அமைதியாக நில்லுடா, ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இனிமேல் இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, இதுதான் உண்மை. அதுக்கு நீங்கள் எனக்கு என்ன தண்டனை வேணால் கொடுங்க, நான் பர்சனலாக ஏற்றுக்கிறேன். அதுக்கு பதிலாக இந்த குடும்ப இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்க. என் தங்கச்சி பையனோட கல்யாணம் வாழ்க்கை, என் தங்கச்சி ஏற்கனவே உடம்பு முடியாதவ, அவளுக்கு ஏதாவது ஆகிடும், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்டு மீனா வந்து முத்துவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இப்போவுமே இவர் ஏதோ பொய் சொல்கிறாருன்னு தான் தோணுது, எதுக்கும் தெளிவாக கேட்கலாம். அதுவும் இல்லாமல் பரசங்கிளோட பொண்ணு கல்யாணம், இவரோட வாழ்க்கை இவரோட குடும்பம்னா கூட நம்ம யோசிக்க வேண்டாம்னு நினைக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு இவர் பண்ண தப்புக்கு அவங்க குடும்பம் என்னங்க பண்ணும், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை பற்றி நம்ம யோசிக்கணும்ல, இவர்கிட்ட இன்னும் என்னெல்லாம் உண்மை இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. நீ பாட்டுக்கு எல்லாத்துலேயும் நல்லதாக யோசிக்கிறேன் நல்லதாக பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே பண்ணிட்டு இருக்காத, இதெல்லாம் யோசிச்சா நம்ம குடும்பம் என்ன ஆகுறது, என் அண்ணன் அவன் அப்படின்னும், என் அண்ணனை ஒரு பொண்ணு இந்த மாதிரி இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கானா அப்படின்ட்டு. ஏன் உங்கள் அண்ணன் எந்த பொய்யும் சொல்லலையா கிறிஸ் விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்றாங்க. சரி ஓகே, இந்த விஷயத்த நம்ம அதுக்கப்புறமா பேசிக்கலான்னு. அதை தாங்க நானும் சொல்கிறேன், இவரையே நம்ம தனியாக மீட் பண்ணி அதுக்கப்புறமா பேசலாம் அப்படின்ட்டு. சரி அப்பா என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு முத்து சொல்லிடுறா சொல்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் திரும்பவும் அங்கே போகிறாங்க. எங்கே போயிட்டீங்க இடையில அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைப்பா, ஒரு சின்ன டிஸ்கஷன் தான், நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க இதில் அப்படின்ட்டு. இது சாதாரண விஷயம் இல்லை, எவ்வளோ பெரிய விஷயம், நம்ம குடும்பத்துலேயும் ஒரு பொண்ணு ஒரு பையனோட வாழ்க்கை. உங்கள் அண்ணன்கிட்ட ரோஹிணி என்ன சொல்லியிருக்கான்னு தெரியல, இல்லை எல்லா உண்மையும் தெரிஞ்சுதான் உங்கள் அண்ணனும் அவளை கல்யாணம் பண்ணியிருக்கானானும் தெரியல. எப்போவுமே ரோஹிணி அவன் விட்டு கொடுத்ததில்ல, இது எல்லாத்தையும் தாண்டி அப்படின்றாங்க. இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளைக்கு உண்மை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா இந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த பொய்யை சொன்னாதான் என்னால் வாழ முடியும்னு அந்த பொண்ணு நிறைய முறை சொல்லியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ரோஹிணி பாப்பாவும் ரொம்ப பாவம் தான் அப்படின்னு. ஆமாம் ரோஹிணியை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. வித்யா பேரை சொல்லி அவங்க எப்படி கான்டாக்ட் வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இதில் அவங்களும் கூட்டு கலவாணியா அப்படின்னு நம்ம மீனா கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே சேர்ந்து தான் மனோஜை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயாவையும் சேர்த்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது ரோஹிணி வாயை திறந்தா மட்டும்தான் முடியும். இப்போ இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம், அதுவும் இந்த கல்யாணத்தில் எதுவும் பேச வேண்டாம், அதுக்கு நான் உங்கள் காலை கூட பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு குனிகிறாரு. இங்கே பாருங்க, நாங்கள் ஒன்றும் கல் நெஞ்சுக்காரங்க கிடையாது, தப்பு இருக்குது, எங்கள் குடும்பத்து பிரச்சனை, அதனால் பரசோட பொண்ணு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அவனுக்கு ரெண்டுமே பொண்ணுங்க, பையனாக இருந்து என் பையன் தான் அந்த கல்யாணத்தை முன்னு நின்று எல்லாத்தையும் நடத்துகிறான், அதனால் இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நாங்களும் தான் நினைக்கிறோம். ஆனால் இது உங்களை இப்படியே விட்டுடுவேன்னு நினைக்காதீங்க, நீங்கள் எங்களுக்கு தேவைப்படும் போது உண்மையை சொல்லி தான் ஆகணும் எங்ககிட்ட வந்து அப்படின்றாங்க. சரி கண்டிப்பாக சொல்கிறேன், ஆனால் அந்த பொண்ணை கைவிட்டுறாதீங்க, அந்த பொண்ணு உங்கள் வீட்டில் வாழ்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை நாங்கள் பார்த்துக்குறோம், பொய் பித்தலாட்டம் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதே தப்பு, இதில் ரெக்கமெண்ட் வேறையா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவர் முத்துவும் மீனாவும் அண்ணாமலையை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பணம் காசு விஷயம் இல்லை, அவள் ஏழைன்னு சொல்லியிருந்தா கூட மனோஜ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன் நான், ஆனால் விஜயா கிட்ட பணக்காரின்னு காமிச்சாதான் விஜயா மனசில் இடம் பிடிக்க முடியும், அதுக்கப்புறம் தான் மனோஜை காதலிக்க முடியும் அப்படின்னு ஏன் மனோஜை ஐடியா கொடுத்துருக்க கூடாது? ரோஹிணியை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக ரோஹிணி பணக்காரின்ற மாதிரி நடிக்க சொல்லியிருக்கலாம்ல, அப்போதானே விஜயா கல்யாணம் பண்ணி வைப்பான்னு அப்படின்றாங்க. ஆமாப்பா இப்படி கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. சரி இங்கே நம்ம எதுவும் பேச வேண்டாம், உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் இங்கேயே சாமி ஆடிடுவா, அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ப மாட்டா, நம்ப வைக்கிறதுக்கு நம்ம எல்லாத்தையும் சொல்ல வேண்டியிருக்கும், அப்புறம் பரசங்களோட பொண்ணு கல்யாணத்தில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு மீனாவுமே சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு மூணு பேருமே அமைதியாக போய் கமக்கமாக உட்காந்துடுறாங்க. பொண்ணோட தாய் மாமனை பார்த்தீங்களா, மாப்பிள்ளையோட தாய் மாமனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வளர்றாரு. நீங்கள் ரொம்ப பதற்றமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், மாப்பிள்ளையோட தாய் மாமாவை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்ட்டு முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. நல்ல மனுஷனாக இருக்கார்ல அப்படின்னு. ஆமாம் ஆமாம் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், அவரை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், அவர் கடையில் நான் கறி வாங்கியிருக்கேன், ஆனால் அன்றைக்கி ஏதோ முகத்துக்கெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருந்தார், ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு, ஆனால் இப்போ தான் நான் நேரில் பார்த்தேன் அப்படின்னு. ஓ ஏற்கனவே அறிமுகமா அப்படின்ட்டு. சரி சரி ஓகே, அவர் தான் இந்த கல்யாணத்தை முன்ன நின்று நடத்துகிறாரு, என் சார்பில் அந்த என் பொண்ணுக்கு போட வேண்டிய எல்லா சீரையும் அந்த அவர் தான் கொடுத்தாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆ தெரியுமே மாமா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு, கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிருது. இப்போது நம்ம ரோஹிணியை முத்துவும் மீனாவும் நேரடியாக கேட்க போகிறாங்களா, இல்லை அண்ணாமலை இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறாரு, விஜயாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். ஒருவேளை அண்ணாமலை இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேட்டாங்கன்னா ரோஹிணி என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. Thank.